செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இந்தியாவின் முதல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஹைபிரிட் ராக்கெட் ரூமி 1 மொபைல் ஏவுதளத்திலிருந்து சென்னை அருகே வெற்றிகரமாக இன்று ஏவப்பட்டு பூமிக்கு திரும்பியது குறித்து இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவிக்கும் கருத்துகள், சேலத்தில் நடைபெற்ற விவசாய வர்த்தக கண்காட்சி குறித்த எமது செய்தியாளரின் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்தியாவின் முதல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஹைபிரிட் ராக்கெட் ரூமி 1 சென்னை அருகே மொபைல் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக இன்று ஏவப்பட்டு பூமிக்கு திரும்பியது. ரூமி 1 வெற்றிப் பயணம் குறித்த கருத்துக்களை இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை பகிர்ந்து கொள்கிறார். அவர் பேசுகையில்,
ரூமி 2024 லான்ச்சினுடைய வெற்றியை நாம கொண்டாடுறோம் இல்லையா? ரூமி அப்படிங்கறத வந்து நம்ம லான்ச் பண்ணனாலும் இதுல உங்களுடைய நிறைய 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 பேர்த்துடைய பங்களிப்பு இருக்கு. இங்க ராக்கெட் அப்படிங்கிற போது திட எரிபொருள் இருக்கும், திரவ எரிபொருள் இருக்கும். அது மாதிரிதான் ரெண்டு அது ஒன்று தான் பண்ணுவாங்க. ஆனா அப்படி இல்லாம ரெண்டு ஃபேஸ், டூ ஃபேஸ்ல இருக்க மாதிரி ஆக்சிடைசர் வந்து ஒரு ஃபேஸ்ல இருக்குது, ப்ரொப்பலண்ட் இன்னொரு ஃபேஸ்ல இருக்கு. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதனால வரக்கூடியதை அனுப்புறப்போ இதனால இப்ப என்னன்னா முதல்ல எல்லாம் அனுப்புனாங்கன்னா ஒரே மாதிரி போகுது, ஆனா ஒரு உயரத்துக்கு போகுது. அப்புறம் அதுக்கு பிறகு கேஸ் நிறுத்திட்டு திருப்பி அனுப்ப முடியுமா? அடுத்த கட்ட ஆராய்ச்சி நான் பண்ண முடியும். அப்படி அது ஒண்ணு. அதை தாண்டி அதுல வந்து அதனுடைய நோஸ்கோன் இருக்கு இல்லையா, அதுல வந்து சின்ன சின்ன செயற்கைக்கோள்கள் இது வரைக்கும் கல்லூரியிலேயே கூட மாணவர்கள் செய்யறது ஒரு செயற்கைக்கோள் தான் செய்யறாங்க. முன்னில் அனுப்பிச்சு அது என்ன பார்க்குது, அது அங்க இருக்கக்கூடிய விண்வெளியினுடைய நாட்டத்தை பார்த்து கீழே வந்து டெலிமெட்ரி அதனுடைய கம்யூனிகேஷன் அனுப்புது. அதை நாம இது பண்றோம். கிட்டத்தட்ட ஸ்ரீஹரிகோட்டாவிலேயோ நாசாவிலேயோ நீங்க போய் அனுப்புனீங்கன்னா அங்க என்ன செய்யறாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இன்னைக்கு ஸ்ரீஹரிகோட்டால இல்ல, இன்னைக்கு இந்த கோவளம் கடற்கரையில நம்ம நடத்தி காமிச்சிருக்கோம் இல்லையா? அது வந்து சிறப்பான சிறப்பான ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வை நாம பார்க்கணும். அதுதான் முக்கியமா இருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது மாதிரி இன்னும் நிறைய பள்ளிக்கூடங்கள்ல செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நூல் சூழலில் பாடப்புத்தகத்தை தாண்டி beyond your education what you see in the class room and the text book, what can be seen, what happening across the world. Okay, just think about that. Only Elon Musk is doing reusable launch vehicle. Now today in front of you we have demonstrated a reusable launch vehicle. இதை வந்து பள்ளிக்கூடங்கள்ல பண்ண முடியும். ராக்கெட் சயின்ஸ் அப்படிங்கிறத பள்ளிக்கூடங்களும் கூட பண்ண முடியும் அப்படிங்கிற நோக்கி தான் நாம போயிட்டு இருக்கிறோம். சமீபத்திலும் கூட அரசினுடைய 500 கோடியில் இருக்கக்கூடிய பட்ஜெட் வந்து இது பள்ளிக்கூடங்கள்ல இதை தாண்டி என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில கொண்டு போறாங்க. அந்த வகையில ஒரு மாசத்துக்கு முன்னால நான் படிச்ச பள்ளிக்கூடம் கிணத்துக்கடவு உயர்நிலைப்பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளியில தான் அங்க வந்து நாம இது மாதிரி ஒரு ஸ்டெம் எஜுகேஷன் லேப் உருவாக்கி இருக்கிறோம். அங்கிருந்த மாணவர்கள் 50 பேர் இங்க வந்திருக்காங்க. ஆக நான் மட்டும் இல்ல, நான் படிச்ச பள்ளியில இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் நாளைக்கு உருவாகக்கூடிய விஞ்ஞானிகள் வந்துட்டு இருக்காங்க. அது நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திட்டோம்னா பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பையன் உலக செஸ் சாம்பியன் ஆகிற அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி சிறு வயசுல இருக்கும் பொழுது ரஹ்மான் வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆனாரு. அதே மாதிரி முன்னெடுத்து மியூசிக் டைரக்டர் ஆகிறாங்க. பெரிய பெரிய விளையாட்டு வீரர்கள் உருவாகுறாங்க. அப்படி விளையாட்டு வீரர்களையும் இது மாதிரி கலைத்துறைகள் உருவாக்க நாம ஏன் விஞ்ஞானிய பள்ளிக்கூடத்தில் உருவாக்க கூடாது அப்படிங்கிற வகையில தான் இது மாதிரியான முயற்சி கொண்டு வரோம். இதுல வந்து நிறைய நிறைய அரசும் வாய்ப்புகள் நிறைய கொடுக்குது. இந்த வாய்ப்பை எடுத்துட்டு நீங்க வந்தீங்கன்னா இந்தியாவிலேயே நீ நிறைய செய்வதற்கான வாய்ப்புகள், மேல வந்தீங்கன்னா இங்கேயே இங்கேயே செய்வதற்கான வாய்ப்புகள் குலசேகரப்பட்டினத்துல நான் உருவாகிட்டு இருக்குது. இப்போ அந்த குலசேகரப்பட்டினத்தில் உருவாகக்கூடிய அந்த ராக்கெட் தளத்துல நம்ம நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளணும்னா அதற்கான திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த திறமையை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா அதற்கான விருப்பத்தையும் எடுத்துக்கொள்ளணும். எந்த வேலை செய்ய போறோமோ அது விருப்பமா இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வகையில இங்க நீ விருப்பமா வந்திருக்கீங்க, இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கீங்க. இதற்கு எல்லாம் ஒரு பக்கம் குலசேகரப்பட்டினத்துல சர்வதேச உலகத்தரம் வாய்ந்த வாய்ப்புகள் உருவாக போகுது. மற்ற நாடுகள் எல்லாமே வந்து அங்க வந்து லான்ச் பண்ண போவதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. அப்படி உருவாகும் பொழுது அதில் நாம் பங்களிக்க முடியும். பங்களிக்க முடியும்னா ஒரு பணியாளராக மட்டுமில்ல, நீங்க ஒரு தொழில் முனைவோராக கூட அது மாதிரி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்குது. இது எல்லாம் சரியா புரிஞ்சுட்டு இப்ப இருக்க இடத்துல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா எப்படி அந்த கவுண்ட் டவுன் முடிஞ்சு ராக்கெட் மேல போச்சோ, நம்மளை யாருக்குமே காத்திருக்கல இல்லையா? நீங்க சரியா எடுத்துட்டு போனீங்கன்னா, அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய உயரங்கள் மிக மிக அதிகம். நான் திரும்ப திரும்ப சொல்றது, நமக்கான உயரம் நமக்காக காத்துட்டு இருக்குது. சரியா புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் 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 உயரம் இருக்குது. அந்த உயரத்தை நோக்கி நீங்க போயிட்டே இருக்க முடியும். மேல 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 நீங்க போகணும். ஆக இன்னைக்கு ரூமி 24 போகுது அப்படின்னா அதே மாதிரி உன்னுடைய பேர் நீயும் மேல மேலே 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 போகணும். அது நிலவா இருக்கலாம், செவ்வாயா இருக்கலாம், அது ஒரு இடம் மட்டும் இல்ல, உன்னுடைய எந்த துறையில போனாலும் அந்த உயரத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. பள்ளிக்கூடத்தை சரியா படிச்சுக்கங்க. இதனால வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி நிறைய நிறைய பண்ண முடியும். இதற்கு வந்து தன்னார்வ நிறுவனங்களும் இப்ப மார்டின் குரூப் உதவுறாங்கன்னா அதே மாதிரி உதவுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதையும் நீங்க எடுத்துட்டு போங்க. இது எல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க கேட்டாலும் இது எல்லாம் தாண்டி ஊடகம் அதை ஒவ்வொரு வீட்டுக்கு எடுத்துட்டு போகுது.
விவசாய வர்த்தக கண்காட்சி சேலத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகள் மற்றவர்கள் சரியான உணவு உண்பதற்காக தங்களை வருத்தி கொண்டு கடுமையான பணிகளையும் தயக்கமின்றி செய்து வருகின்றனர். உலகிலேயே விடுமுறையே இல்லாத தொழில் என்றால் அது விவசாயம்தான்.
பால் கறக்கும் மாடு வைத்திருக்கும் விவசாயி தன்னுடைய வீட்டை விட்டு 5 மணி நேரத்திற்கு மேல் வெளியே சென்றிட முடியாது. அத்தகைய அர்ப்பணிப்பு மிக்க விவசாயிகளின் பிரதான எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு இந்த விவசாயத்தை காப்பாற்ற இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. லட்சங்களில் சம்பளம் வாங்கும் பணியை விட்டு விவசாயத்தின் பக்கம் வருவதற்கு இளைஞர்களுக்கும் சிறிது தயக்கம் உள்ளது. இந்த இரண்டு வித எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் சேலத்தில் நடைபெற்ற விவசாய வர்த்தக கண்காட்சி அமைந்திருந்தது. பெரியார் பல்கலைக்கழக மேலாண்மைத்துறை மற்றும் ஏற்றுமதி தொழில் முனைவோர் மையம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த விவசாய வர்த்தக கண்காட்சியினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் விவசாய உபகரணங்கள், விதைகள், நாற்றுகள், நடவு பொருட்கள், பாசன மேலாண்மை பொருட்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள், 150 வகையான அரிசி வகைகள், விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துதல் ஆகிய அரங்குகள் அமைந்திருந்தன. மேலும் விவசாய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை பயன்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்களின் விற்பனை கூடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இளநீர் விற்பனை முதல் மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனையகம் வரை மாணவர்கள் காட்டிய ஆர்வம் விவசாயிகள் மகிழ்ச்சியடையும் வகையில் இருந்தது. இந்த கண்காட்சியின் மூலம் விவசாயத்தை ஒரு லாபகரமான தொழிலாக எந்த வகையில் செய்ய முடியும் என தெரிந்து கொண்டதாக மாணவியர் தெரிவித்தனர்.
நான் வந்து எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு ஆண்டர்பிரனரா ஆகணும்னு என்னோட ஐடியா. இப்போ இங்க வந்து பார்க்கும் போது அக்ரி அப்படின்னா யாருமே மோஸ்டா எனக்குமே அவ்வளவா தெரியாது. ஸோ இங்க வந்து நான் பார்த்ததுனால நிறைய ஐடியாஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வந்து இருக்கு.
ஸ்டூடெண்ட்ஸுக்கோ இல்ல டவுன் சைட்ல இருக்கவங்களுக்கோ பெருசா அக்ரிகல்ச்சர் பத்தி ஐடியா இருக்காது. இங்க வந்ததுக்கு அப்புறம் அக்ரிகல்ச்சர்னா பழைய பழைய டெக்னிக்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணி தான் இன்னும் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ல இருந்தோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் அக்ரிகல்ச்சர்ல நிறைய புது புது டெக்னாலஜிஸ் இன்வென்ட் பண்ணிருக்காங்க. நிறைய மிஷின்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. டைரி ப்ராடக்ட்ஸுக்கு, மில்லட்ஸ், அக்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே புது இன்வென்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்ப நார்மலா நம்ம பண்ற அக்ரிகல்ச்சரே கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடான வேலை எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறது வந்து இங்க வந்து நம்ம விசிட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
நான் வந்து என்னோட ஃபேமிலி வந்து அக்ரி ஃபீல்ட்ல இல்ல. எங்களுக்கு விவசாயம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. அப்பா வந்து பட்டறை வச்சிருக்காரு. சோ வந்து இங்க வந்து அக்ரினா என்ன, விவசாயத்துல என்னென்னலாம் வேல்யூ ஆடடா பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இங்க வந்து நாங்க கத்துக்கிட்டோம்.
விவசாயத்தின் முக்கியத்துவத்தை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நடத்தப்பட்ட இந்த கண்காட்சி மாணவ மாணவியரிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். முன்னாள் பிரதமரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு HD Deve Gowda புதுதில்லியில் இன்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை சந்தித்து பேசினார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் இன்று நடைபெற்றது. யுக்ரைன் சுதந்திர தினத்தையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு திமித்ரோ குலேபா மற்றும் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் மேம்படுத்துவது குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுத்துச் செல்லப்படும் என்று டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். செமி கண்டக்டர் உற்பத்திக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.